ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். ஒரு திட்டத்தை முறியடிக்க வேண்டும் என்று, வாழும் காலத்தை உனக்கு நரகமாக்கி தர வேண்டும் என்று உன் எதிரி திட்டம் போட்டிருக்கிறான். அந்த திட்டத்தை முறியடிக்கத்தான் இப்போது நான் வந்திருக்கிறேன். நேரமில்லை என்று சொல்லி தாண்டி சென்று விடாதே. காலம் மிக குறைவாக இருக்கிறது. என் தங்கமே, வாழும் நாட்களை நீ இன்பமாக வாழ வேண்டும். இந்த நேரத்தை, இந்த 2 நிமிடத்தை எனக்காக நீ கொடுக்காமல் போய்விட்டால், அவன் போட்டிருக்கும் திட்டம் நடந்துவிட்டால் உன் வாழ்நாள் முழுவதும் வீணாகிவிடும். என் அன்பு குழந்தையே, அவன் அப்படி என்ன திட்டம் போட்டான் தெரியுமா? உன் குலதெய்வ கோயிலுக்கு செல்ல அவன் திட்டமிட்டு இருக்கிறான். உனக்கு துணையாக இருக்கும் உன் குலதெய்வத்தை அவன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு அவன் அங்கு காலடி எடுத்து வைக்கப் போகிறான். அவன் பாதம் உன் குலதெய்வ கோயிலில் பட்டுவிட்டாலே உனக்கு தீட்டாகிவிடும். ஏனென்றால் அவன் உனக்கு எதிரி, அவன் உனக்கு செய்வினை செய்தவன், அவன் உனக்கு தீங்கு நினைப்பவன், அவன் நீ எப்போது அழிவாய் என்று நேரத்தை பார்த்து கொண்டிருக்கிறவன். இப்படிப்பட்டவன் உன் குலதெய்வ கோயிலுக்குள் அடியெடுத்து வைத்தால் உன் வாழ்க்கை எந்த நிலைக்கு மாறும் என்பதை நீ யோசித்து பார்த்தாயா? எத்தனை அவசரத்தில் நான் வந்திருக்கிறேன். ஆனால் நீயோ எத்தனை அலட்சியத்தோடு என்னை பார்க்கிறாய். என் மனம் எத்தனை பாடுபடும் என்பதை நீ யோசித்து பார்த்தாயா? நீ ஒரு பிள்ளை இல்லை எனக்கு. எனக்கு எத்தனையோ பிள்ளைகள் இருந்தும் நீ ஆபத்தில் இருக்கிறாய் என்று உன்னை காப்பாற்ற வந்தேன். ஆனால் நீயோ அலட்சியத்தோடு என்னை பார்க்கிறாய். நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்பதால் தானே இந்த அலட்சியம். எத்தனை பிள்ளைகள் நான் வரவில்லை என்று கண்ணீரோடு எனக்காக காத்திருக்கிறார்கள் என்று தெரியுமா உனக்கு? அவர்களை எல்லாம் விட்டுவிட்டு உன்னை தேடி வந்திருக்கிறேன். ஏனென்றால் எத்தனை முக்கியமான காரியத்திற்காக, எத்தனை பெரிய ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்ற நினைத்து உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்ற உண்மையை உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. புரிய வந்தால் நீ வேதனைப்பட்டு விடுவாய். அந்த வேதனை உனக்கு வேண்டாம் என்றுதான் நான் வந்திருக்கிறேன் உன்னை தேடி. என் அன்பு பிள்ளையே, வாழ்நாள் முழுவதும் இப்படி கஷ்டப்பட்டு பயப்பட்டு வாழ வேண்டுமா? உன் எதிரியை பார்த்து அச்சத்தோடு வாழ வேண்டுமா? உன் எதிரிக்கு பயந்து பயந்து உன்னுடைய காரியங்களை நீ செய்ய வேண்டுமா? எதிரியின் கண்மறைவில் இருந்து ஒளிந்து ஒளிந்து நீ வாழ வேண்டுமா? அப்படி வாழ்ந்தால் உனக்கு போதுமா? இல்லை உன் அன்னையின் வாக்கை மதித்து கேட்பாயா? இரண்டில் ஒரு முடிவெடு.
நேரம் குறைவாக இருக்கிறது. அவன் பாதம் உன் குலதெய்வ கோயிலில் பட்டுவிடக் கூடாது. அவன் தயாராகி விட்டான். இன்று உன் நிலை மாறப்போகிறது. இப்போது என்னை மதித்து நீ இந்த வாக்கினை கேட்டுக்கொண்டிருந்தால் தடைகளை கொடுத்த அந்த தீய சக்தியை நான் அழித்துவிடப் போகிறேன். அந்த கெட்ட குணம் கொண்டவனை நான் அழித்துவிடப் போகிறேன். அவன் பாதத்தை நான் விளங்காமல் செய்வேன். அவன் பாதம் உன் குலதெய்வ கோயிலில் படாமல் செய்வேன். உன் வாழ்க்கையை காப்பாற்றுவேன். உன் இன்பத்தை திரும்ப கொடுப்பேன். துயரத்தை நான் துடைத்து விடுவேன். இப்படி பல நல்ல காரியங்கள் இன்று நடக்கும். இன்று நடக்கும் இந்த காரியங்கள் யார் தடுத்தாலும் நிற்கப் போவது இல்லை. இன்று நடந்தே தீரும். கலக்கத்தோடு இருக்காதே. எதிரி இல்லாத வாழ்வு வேண்டும் என்று தானே கேட்கின்றாய். கட்டாயம் உனக்கு நான் அதை கொடுப்பேன். நீ என்னை மதிக்கும் வரை. உன் உள்ள குமுறலை கொட்டி தீர்த்துவிடு என்னிடம். மனதிற்குள்ளே வைத்து நிகழ்கால நிம்மதியை இழக்கிறாய். உனக்கான தீர்வை நான் உடனடியாக தரமாட்டேன். அதில் உன்னை பக்குவப்படுத்தி உறுதியான மனநிலைக்கு மாற்றி எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும்படி உன்னை வழிநடத்தி நல்வழிப்படுத்துவேன். என் அன்பு குழந்தையே, யாரும் வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்க நினைத்தாலும் அதை நான் நினைத்தால் மட்டுமே நிறைவேற்ற முடியும் என்பதை நீ உன் நினைவில் கொள். உன் வாழ்க்கை என்றும் அழகானதாக இருக்கும். அதை நான் தான் உனக்கு கொடுப்பேன். மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தாலும் அதை தப்பாய் புரிந்து கொள்கிறார்களே என்று புலம்பாதே. உன் உண்மையான அன்பை உதாசீனப்படுத்தியவர்களுக்கு நிச்சயம் ஒரு நாள் உன் அருமை புரியும். எது நடந்தாலும் ஒன்றை நினைவு கொள். துன்பங்கள் உன்னை காயப்படுத்த அல்ல, பக்குவப்படுத்த. இன்பங்கள் உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்வில் நிம்மதியை பெற வழிவகுக்கும். என் அன்பு பிள்ளையே, முழு மனதோடு நீ என்னை அழைத்து கொண்டே இருந்தால் போதும். உன் வாழ்க்கையில் எதிரிகளை அழித்து நான் உன்னை வாழ வைப்பேன். அன்பு பிள்ளையே, நல்ல காலம் பிறக்கப் போகிறது. நல்வாழ்வு ஒளிரட்டும். உன் குலதெய்வமும் நானும் சேர்ந்து உன்னை பாதுகாத்து கொள்வோம். என் தங்க பிள்ளையே, நீ எதற்காகவும் கலங்காதே. எதை நினைத்தும் வருந்தாதே. உன் வாழ்க்கையில் நடக்கும் அத்தனைகளுக்கும் நீ மட்டும் பொறுப்பு கிடையாது. உன்னுடைய வினைகளும் பொறுப்பாக இருக்கிறது. இந்த பதிவினை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் நேரத்தில் உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீ அடையப் போகிறாய். தாயே, அது நல்லவையா கெட்டவையா என்று நீ கேட்டால் நிச்சயமாக அது நல்ல மாற்றங்களாகத்தான் உனக்கு அமையப் போகிறது. உன்னை யார் அழிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அவர்கள் என்னை தாண்டிதான் உன்னிடத்தில் வர வேண்டும். ஏனென்றால் நீ என்னுடைய பிள்ளை, எனக்கு மிகவும் பிடித்த பிள்ளை.
நீ என் மீது நம்பிக்கை கொண்டு பொறுமையோடு இரு. அவர்கள் இதை எனக்கு செய்கிறார்களே, இவர்கள் எனக்கு அதை செய்கிறார்களே என்று பயத்தோடும் பதட்டத்தோடும் இருக்காதே. என் மீது முழு நம்பிக்கை வைத்து பொறுமையோடு இரு. அவர்களுக்கு தக்க பதிலடியை நான் தகுந்த நேரத்தில் கொடுப்பேன். நான் உன்னோடு தான் இருக்கிறேன், உனக்குள் தான் இருக்கிறேன். உன்னை எப்பொழுதும் வழிநடத்தி செல்வது நான் மட்டும்தான். நீ நல்லதே நினை, உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கும். இன்று உன் எதிரியின் செய்தியினை உன் செவிகளில் நீ கேட்பாய். இன்றோடு உன் பிரச்சனைகள் அனைத்தும் காணாமல் போகிறது. என் தங்கமே, அதற்கு முதலில் நீ அதை நம்ப வேண்டும். நீ முழுமையாக நம்பினால்தான் உனக்கு அது கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.